மக்களை பிரிவுபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இது போன்ற நிகழ்வுகளை பெரியார் இயக்கங்கள் எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனக்கு முன்னாலே பேசிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், பெரியார் அவர்கள் என்று சொன்னாலே இவரை ஒரு கடவுள் மறுப்பாளராகத்தான் இந்த நாட்டிலே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பாளரா என்று கேட்டால் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பாளர் அல்ல, அவர் ஒரு சாதி ஒழிப்பாளர். தந்தை பெரியார் அவர்களுக்கு கடவுளர் எதிரி அல்ல. தந்தை பெரியார் அவர்களுடைய வீட்டு பெண்ணை கடவுள் பிடித்திருக்கவில்லை, கடவுள் வீட்டு பெண்ணை பெரியார் கை பிடித்திருக்கவில்லை. பெரியாருக்கும் கடவுளுக்கும் வாய்க்கால் தகராறு, வரப்பு தகராறு கிடையாது. ஆனால் பெரியார் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறார். தந்தை பெரியார் அவர்கள் கடவுளை விமர்சனம் செய்கிறார். ஏன் செய்கிறார்? ஆனால் பெரியார் மீது ஒரு நாத்திகர் என்கிற முத்திரை இந்த நாட்டிலே குத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரியார் அதற்கு பின்னாலே சொல்லியிருக்கக்கூடிய பெண்ணுரிமையை பற்றி பேசியிருக்கிறார். தமிழ்நாடு தமிழருக்காக ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சாதி ஒழிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எத்தனையோ செய்திகளை, இந்த மக்களுக்கான செய்திகளை சொன்னாலும் இந்த நாட்டிலே பெரியாரை ஒரு கடவுள் மறுப்பாளராக மட்டுமே பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறார். எதற்காக என்று சொன்னால் பெரியவர்களை, இந்த நாட்டிலே ஒருவன் தொடக்கூடாது, ஒருவன் பார்க்கக்கூடாது, ஒருவன் எட்டி நிற்க வேண்டும் என்றது சாதிய கொடுமை இருக்கிறதே, இந்த சாதிய கொடுமையை அகற்ற வேண்டும் என்பதற்காக பெரியார் யோசிக்கிறார். இந்த நாட்டிலே சமத்துவ சமுதாயம் நிலவ வேண்டும் என்பதற்காக, இந்த நாட்டிலே ஆண்டான் அடிமை என்று யாரும் இருக்கக்கூடாது, அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சமமாக இருப்பதற்கு தடையாக எது எது இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டிலே பெண்ணடிமைக்கு காரணமாக ஆணாதிக்க சிந்தனை இருக்கும் என்று சொன்னால் ஆணாதிக்க சிந்தனை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டிலே தொழிலாளர்களுடைய உரிமைக்கு அங்கே இருக்கக்கூடிய முதலாளித்துவம் தடையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த முதலாளித்துவம் ஒழிய வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டிலே எது எது தடையாக இருக்கிறதோ சமத்துவ சமுதாயத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒழிக்க வேண்டும் சொல்லுகிறார். அந்த அடிப்படையில் தான் பெரியோர்களே, இந்த நாட்டிலே சாதி என்கிற அந்த கொடுமையை பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் விரும்பி என்னுடைய சகோதரனை பார்த்து தொடக்கூடாது என்று சொல்லுகிறானே, என்னுடைய சகோதரனை பார்த்து பார்க்க கூடாது என்று சொல்லுகிறானே, இவனை வீதியிலே நடக்கக்கூடாது என்று சொல்லுகிறானே என்கிற அவலத்தை பார்த்துதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், இந்த சாதியை உனக்கு கற்றுக் கொடுத்தது யார் என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற போது ஒருவர் சொன்னார், எனக்கு எங்க அப்பா என்ன சாதின்னு சொல்லி கொடுத்தார். அப்ப உங்களுக்கு உங்க அப்பா என்ன சாதின்னு சொல்லி கொடுத்தாருன்னா உங்க அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தது யார்? அவர் சொன்னார், எங்க தாத்தா சொல்லி கொடுத்திருப்பாருன்னு. அவர் தாத்தாட்ட போய் கேட்டா அவர் அப்பா சொல்லி கொடுத்திருப்பாருன்னு. அப்படி சொல்லிக்கொண்டே போகும்போது பெரியவர்களை சாதியை ஆய்வு செய்து ஆராய்ந்து செய்து பார்க்கிற போது இந்து மதத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய நூலிலே அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறான், சதுர்வர்ண மாயா சிஸ்டம், நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன் என்று சொல்லுகிற போதுதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழனை தொடக்கூடாது பார்க்கக்கூடாது என்று அந்த கடவுள் சொல்லுவான் என்று சொன்னால் அந்த கடவுளை தூக்கி எறியுங்கள், அவன் நமக்கு தேவையில்லை என்று சொன்னான்.
ஆக சாதி ஒழிப்புக்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பை சொன்னார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடியவர் சொல்லுகிறார்கள், இவர்கள் பெரியாரிய கட்சிக்காரர்கள் என்று சொன்னால் இவர்கள் இந்து மத கடவுளை மட்டும்தான் விமர்சனம் செய்வார்கள், இவர்கள் இந்துக்களைத்தான் திட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். தமிழர்களே, உங்களிடத்தில் நான் அன்போடு ஒரு சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். நான் எதற்காக இந்து மதத்தை நாங்கள் விமர்சனம் செய்கிறோம்? யோசித்து பாருங்கள். பிறவியிலே அவன் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நாங்கள் இந்து என்று இந்த சமூகம் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதம் என்கின்ற காரணத்தினால் அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது ஒரு பகுதியில் இருந்தாலும் கூட பெரியோர்களே, இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் மதம் கடவுளுக்கு முன்னால் தத்துவத்தின் அடிப்படையிலே அனைவரும் சமம் என்று சொல்லுகிறார். கடவுளுக்கு முன்னால் இந்த நாட்டிலே சமம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மதம் சொல்லுகிறது கடவுளுக்கு முன்னாலே அனைவரும் சமம் என்று தத்துவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறது. ஆனால் நடைமுறையிலே அப்படி இல்லை. ஆனால் இஸ்லாத்திலேயும் கிறிஸ்துவத்திலேயும் தத்துவத்தின் அடிப்படையிலே அங்கு இருக்கக்கூடிய கடவுள் முன்னால் அனைத்து மக்களும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும், சமமாக இருக்கிறார்கள் என்று தத்துவம் சொல்லுகிறது. ஆனால் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் மட்டும்தான் பெரியோர்களே கடவுள் முன்னால் அனைவரும் சமமில்லை என்று சொல்லுகிறார். ஒருவன் நாடானாக, கோடானாக, செட்டியானாக, பள்ளனாக, பறையனாக, சக்கிலியனாக சாதியால் பிளவுபடுத்தப்பட்டிருக்க வேண்டும். இவன் கருவறைக்குள்ளே சென்று அங்கே வேலை செய்ய வேண்டும். இவன் மண்டபம் வரை வர வேண்டும். இவன் வாசல் வரை வர வேண்டும். இந்த சாதிக்காரன் வீதிக்குள்ளே வரக்கூடாது, தெருக்குள்ளே வரக்கூடாது என்று இந்து மதம் மட்டும்தான் சொல்லி இருக்கிறார். ஆக மற்ற மதங்கள் எல்லாம் கடவுள் முன்னாலே சமம் என்று சொல்லுகிறது, இந்து மதம் மட்டும் கடவுள் முன்னால் சமம் இல்லை என்று சொல்லுகிறது. ஆகவே தந்தை பெரியார் சொன்னார், ஏண்டா எதுக்குடா சமத்துவத்தை கொடுக்க வேண்டிய சாமி நீ சமம் இல்லை என்று சொல்லுகிறாய் என்று இந்து மதத்தை விமர்சனம் செய்கிறார். அது மட்டுமல்ல பெரியவர்களே, இந்து மதம் மட்டும்தான் உங்களையும் என்னையும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய உங்களையும் பேசுகிற என்னையும் பார்த்து இந்த நாட்டிலே இந்து மதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா பெரியோர்களே? உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் எல்லாம் சூத்திரன் என்று சொல்லுகிறார். பேசுகிற என்னை சூத்திரன் என்று சொல்லுகிறது. அந்த சூத்திரன் என்றால் என்ன? நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற பட்டமா? இந்த நாட்டிலே வழங்கப்படுகிற மாபெரும் பட்டமா? யோசித்து பார்க்க வேண்டும் பெரியவர்களே. சூத்திரன் என்றால் யார் என்றால் இந்த நாட்டினுடைய இந்து மதத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மனுநீதியிலே அந்த நூல்களிலே சொல்கிறார், சூத்திரன் என்பவர் யார்? ஒரு நான்கு விளக்கங்களை சொல்லுகிறார். என்ன விளக்கம்? அந்த விளக்கத்தை உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். இந்த சூத்திரன் என்கிற பட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அதற்கு தயாராக இருக்கிறோம் பெரியவர்களே. யோசிப்பதற்காக உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். அந்த சூத்திரன் என்பதற்கு விளக்கம் சொல்லுகிறார். இவர்கள் போரில் புதமுதுகு காட்டி ஓடியவர்கள். நம்மெல்லாம் ஒரு காலத்துல நம்ம தாத்தா காலத்துல சண்டை போடும் போது கோழையா சண்டை போட முடியாம ஓடி திரும்ப புதமுதுகு காட்டி ஓடி வந்துட்டாங்கன்னு சொல்றான். சரி, ஒரு காலத்துல சண்டை போட முடியாம தாத்தா ஓடி வந்திருக்கலாம், கோழையாக இருந்திருக்கலாம். ஆனால் பின்னாலே சொல்லுகிறார், ஆண்டாண்டு காலமாய் பார்ப்பானுக்கு ஊழியம் செய்ய பிறந்தவன், அடிமையின் மகன், பார்ப்பானால் பிடித்து வரப்பட்டவன் என்று சொல்லிவிட்டு பெரியவர்களே இறுதியாக சொல்லுகிறான், சூத்திரன் என்பவர் யார் என்று தெரியுமா? பார்ப்பானின் வைப்பாட்டி மகன், தாசி மகன் என்று அமர்ந்திருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து மகன் என்று சொல்லுகிறானே பெரியோர்களே, இந்த இந்து மதத்தை நாங்கள் விமர்சனம் செய்யாமல் எந்த மதத்தை விமர்சனம் செய்ய முடியும் என்று யோசித்து பாருங்கள். எங்களுக்கு இந்து மதத்தின் மீது எந்த விதமான கோபமோ தாபமோ இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அந்த இழிவுகளை எங்கள் மீது சுமத்துகிற போது ஏன் இழிவை சுமத்துகிறாய் என்று நாங்கள் கேட்கிறோம். அது எங்களுடைய உரிமை. வீதியிலே செல்லுகிற போது ஒருவர் சாக்கடை அள்ளி மேலே வீசினா சும்மா போயிடுவோமா? நம்ம போக மாட்டோம். ஏன்டா பைத்தியக்கார பிள்ளை சும்மா தானடா போயிட்டு இருக்கேன், என் மேல ஏன்டா சாக்கடை வீசுற கேட்க மாட்டோமா பெரியவர்களே? அந்த மனிதனே பணியதான் பெரியார் திராவிடர் கழகம் உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். யோசித்து பாருங்கள், எதற்காக எங்களுக்கு எல்லா கடவுளும் ஒழியணும். பெரியார் சொன்னார், கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அல்லாவை தவிர கடவுள் இல்லை, இயேசுவை தவிர சொன்னாரா? இல்லவே இல்லை. அவர் தெளிவா சொன்னார், கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொன்னார். பெரியவர்கள், எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டிலே கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர் யார்? நாங்களா? இல்லை பெரியவர்களே. கருப்பு சட்டை போட்டிருக்கக்கூடியவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இல்லை, கடவுள் இல்லையே என்று ஏங்கக்கூடியவர்கள். கடவுள் ஒன்று இருந்திருந்தால், அனைத்து சக்தி உள்ள கடவுள் இருந்திருந்தால் இந்த நாட்டிலே தீண்டத்தகாத சாதி என்று ஒரு சாதி இருக்குமா? அந்த சாதிக்கு இந்த வன்கொடுமை நடைபெறுமா? இந்த நாட்டிலே சாதியின் பேரால் இவ்வளவு கொடுமைகள் இருக்குமா? கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா பார்த்துக்கிட்டு ஏண்டா என்னுடைய மக்களை பார்த்து, என்னுடைய குழந்தையை பார்த்து ஏண்டா அடிக்கிறேன்னு அந்த கடவுள் கேட்டிருப்பாரே என்று கடவுள் இல்லையே என்கிற ஏக்கம் தானே தவிர எங்களுக்கு கடவுள் இருக்கணும் இல்லைங்கிற பத்தி அக்கறை இல்லை. ஆனால் பெரியவர்களே, ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் தான் கடவுள் நம்பிக்கையிலே அற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் நாத்திகர்களாக இருக்கிறார்கள். தந்தை பெரியாருடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரே ஒரு வரலாற்று செய்தி பெரியவர்களே, தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தான் முதல் முதலிலே கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் அயோக்கியன், கடவுளை பரப்புகிறவன் அயோக்கியன் காட்டுமிராண்டின்னு அவருடைய கொள்கைகளை அவர் அறிக்கை விடுகிறார். அப்போது பெரியவர்களே, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பாப்பா மறுநாள் பத்திரிகையில செய்தி வர்றதை பார்த்தான். பார்த்துட்டு சொன்னா, ஆனா ராமசாமி பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆக கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டா அவன் கட்சிக்காரனா சேர்ந்து நம்ம கோயிலுக்குள்ள இருந்து அங்க இருக்கக்கூடிய பொம்மையை தூக்கி போட்டு உடைச்சு போடுவான். ஆகவே நம்மளுடைய பொழப்பு கெட்டு போயிருமேன்னு சொல்லிட்டு ஆதங்கத்துல அங்க இருந்து ஓடி வந்தான். அங்க அவனுக்கு கோபத்துல ராமசாமி பெரியார் கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாருன்னு ஆதங்கத்திலே நேரடியாக வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்து ஆக்ரோஷத்துல சொன்னா, மனைவிட்ட சொன்னா, இன்னைக்கு செய்தித்தாள பாத்தியா, அங்க இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லியிருக்காரு கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் எந்த கடவுள் இல்லைன்னு அவர்கிட்ட போய் நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறதுக்காக நான் திருச்சிக்கு கிளம்ப போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய பாப்பாத்தி அம்மா சொன்னாங்க, என்னைக்குமே பாப்பானுக்கு புத்தி கெட்ட, பாப்பா என்னைக்குமே அறிவாளி கிடையாது, ஆனா புத்தி கெட்ட. எதுக்கு சொல்றேன்னா பெரியவர்களே, இந்த நாட்டுல ராமர் கோயில் ராமர் கோயில்னு ஒண்ணு கெட்டுறதுக்கு வச்சிருக்கிறாங்க. அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு எதுக்குன்னா பாப்பானுக்கு அறிவு இல்லைங்கிறதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு. அந்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு என்ன சொன்னா, எல்லா இந்துக்களும் ஒவ்வொரு செங்கல் கொடுக்கணும், ராமர் கோயில் கட்டுறதுக்கு எல்லா இந்துக்களுடைய பங்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க இருந்து செங்கல் எல்லாம் அனுப்பிச்சு வச்சாங்க.
அவன் சும்மா அனுப்பிச்சிக்கலங்க. ஒவ்வொரு செங்கலை அனுப்பி வைக்கும் போதும் இங்க இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள், இங்க இருக்கக்கூடிய சாமிகள்லாம் அந்த கோயில வச்சு பூஜை பண்ணி அங்க சந்தானம் தெளிச்சு குங்குமம் வச்சு பொட்டு வச்சு லாரியில ஏத்தி நேரம் ஒரு ஊசியா கொண்டு போய் அயோத்தியில கொண்டு போய் செங்கலை கொட்டி வச்சிருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய பொறியாளரை போய் கூப்பிட்டு கேட்டாங்க, ஐயா செங்கல் வந்துருச்சு, சிமெண்ட் தயார் பண்ணி தரோம், கோயிலை கட்டுறா அப்படின்னாங்க. உடனே அவன் சொன்னா, சாதாரண நம்ம கொத்தனாருக்கு தெரியும். அவன் சொன்னா, இந்தியாவினுடைய பல்வேறு வகைப்பட்ட மண்ணிலிருந்து கொண்டு வரப்பட்ட செங்கல், இதை வச்சு கோயில் கட்ட முடியாதியா, இதை என்ன செய்யலாம்னா தரையில போட்டு தளத்துக்கு வேணா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னான். தளத்துக்கும் பயன்படுத்த முடியாது. ஏன் என்று சொன்னால் இது கோயிலை சேர்ந்து பூஜை செய்யப்பட்ட செங்கல், இந்த செங்கலை மிதிக்க கூடாது.